Hi viewers, welcome to super kitchen. இன்னைக்கு வீடியோல பார்க்க போற ரெசிபி சென்னை காசிமேடு ஃபேமஸ் atlappam எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். செய்யறது என்னவோ ரொம்ப ஈஸி தாங்க, ஆனா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்கிரீடியன்ஸை யூஸ் பண்ணி ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தட்லயே செஞ்சிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு இந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தமா தண்ணியில கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. உருண்ட அரிசி அப்படியே ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்ததா பச்சரிசி அளந்தோம்ல அந்த கப்பால முக்கால் கப் அளவுக்கு பொடித்த வெல்லத்தை மெஷர் பண்ணிக்கலாம். நீங்க வெல்லத்துக்கு பதிலா நாட்டு சக்கரை சேர்க்கறதா இருந்தா கூட தாராளமா இந்த ரெசிபி செய்ய பயன்படுத்திக்கோங்க. இப்போ பொடித்த இந்த வெல்லத்தை அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேன்ல இந்த வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. பச்சரிசி அளந்தோம்ல அதே கப்பால அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கேஸ் ஆன் பண்ணிட்டு இந்த வெல்லத்தை கரைக்க ஆரம்பிச்சிடலாம். வெல்லத்தை பாகலாம் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஜஸ்ட் வெல்லம் இது மாதிரி ஃபைனா கரைஞ்சு வந்தாலே போதும். இப்ப கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நம்ம ஊற வச்சிருந்தோம்ல பச்சரிசி, அந்த அரிசியில உள்ள தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்க வெள்ளை தண்ணியை ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு தூசு மண்ணு இல்லாதபடி வெள்ளை தண்ணி முழுசையும் இந்த அரிசியில வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸா அரைச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துல இந்த கலவையை மாத்திக்கலாங்க. அரைச்ச இந்த விழுது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை உங்க கையில எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை அரை மணி நேரம் தண்ணியில ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கடலைப்பருப்பை மட்டும் இதுல சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியோட நல்ல ஃபிளேவருக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி நல்ல பொசு பொசுன்னு ஃபிளஃபியா இருக்கணும்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடாப்பு இதை சேர்த்துக்கோங்க. இந்த தித்திப்பு சுவையை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டியை வச்சு நல்லா ஈவனா கட்டி இல்லாம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மாவு இந்த கன்சிஸ்டன்சில தாங்க இருக்கும். ரொம்ப தின்னாவும் இருக்காது, ரொம்ப திக்காவும் இருக்காது. இப்போ கலந்த இந்த மாவு அப்படியே ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்ததா அடுப்புல இது போல ஒரு அடி கனமா இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்துல வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்துல கல்லுப்பு கொஞ்சமா சேர்த்துட்டு இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. பத்து நிமிஷத்துக்கு உப்பு மீடியமான ஃப்ளேம்ல ப்ரீ ஹீட் ஆகிக்கிட்டே இருக்கட்டும். இந்த கேப்ல ஒரு பவுல்ல ரெண்டு முட்டையை உடைச்சு சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு முட்டை மட்டும் தான் சேர்த்திருக்கேன். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா மூணு முட்டையா கூட சேர்த்துக்கோங்க. முட்டையை உடைச்சி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஃபோர்க்கை வச்சு இது போல ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி பீட் பண்ண இந்த முட்டையை ஒரு ஓரமா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா இது போல ஒரு கேக் டின் இருந்தா எடுத்துக்கோங்க. டின் இல்லைன்னா அடிகனமா இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்துல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்குள்ள எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த எண்ணெயை நல்லா இது போல கிரீஸ் பண்ணி விட்டுருங்க. இதுல நம்ம ஏன் எண்ணெய் சேர்த்து கிரீஸ் பண்றோம்னா இந்த பாத்திரத்துல சேர்க்கக்கூடிய மாவு அட்லப்பமா வெந்ததுக்கு அப்புறமா ஈஸியா வெளியில ரிமூவ் ஆகி வரும், அதுக்காக தாங்க. இப்போ எண்ணெய் சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பாத்திரத்தில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு கலவையை இது கூட சேர்த்துட்டு அதுக்கும் மேல் லேயரில் நம்ம பீட் பண்ணி வச்சிருந்த முட்டையை சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டையை பீட் பண்ணிட்டும் சேர்க்கலாம், இல்லாட்டா அப்படியே உடச்சி கூட டைரக்டாக சேர்க்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு பீட் பண்ணிட்டு தான் சேர்க்குறேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இதுக்கும் மேல் லேயர்ல ஸ்லைஸ் பண்ணியிருக்க தேங்காய் பீசஸை இதில் சேர்த்துக்கலாங்க. நீங்க இந்த மாதிரி ஷேப்லையும் தேங்காய் பீசஸ் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லட்டா குட்டி குட்டியாகவும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. மேற்கொண்டு இதுக்கும் மேலே முந்திரியும் உலர் திராட்சையும் சேர்க்கிறேன். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்ககிட்ட என்னெல்லாம் ஹெல்த்தியான நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தோம்ல இந்த கல்லுப்பு, அதை நல்லாவே பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க டின்னை அது உள்ள வச்சு மறுபடியும் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக கேஸோட தீயை லோல மாற்றிட்டு இருபது நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் முடிஞ்சிருச்சு. லிட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இது வெந்துருச்சான்னு செக் பண்ண போறோம். அதுக்காக ஒரு கத்தியோ அப்படி இல்லாட்டா ஒரு டூத் பிக்கையோ பயன்படுத்திட்டு இந்த பேட்டர்ல அடி வரைக்கும் குத்தி எடுத்து பார்த்தீங்கன்னா கையில கொஞ்சம் கூட பிசு பிசுன்னு ஒட்டாம வரும். இப்போதான் இது கம்ப்ளீட்டா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது போல ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு இந்த டின்னை எடுத்து வெளியில வச்சுக்கலாம். நல்லா புசு புசுன்னு சூப்பரா ஃப்ளஃபியா ரெடி ஆயிடுச்சு atlappam ரெசிபி. இப்போ இது நல்ல சூடெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா சுத்தி கத்தியை வச்சு இது மாதிரி நல்லா கீறி விட்டுக்கோங்க. அப்பதான் டீமோல்டு பண்ணும் போது வெளியில வரத்துக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்கும். இப்போ பாருங்க, அப்படியே கவுத்து விட்டோம்னா அழகா வெளியில வந்து atlappam விழுந்துருங்க. ரெடி ஆயிடுச்சு Chennai Kasimedu famous street food recipe atlappam. இதை நம்ம விருப்பப்பட்ட ஷேப்ல கட் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதுதான். வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப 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 சாஃப்டா, ரொம்ப ரொம்ப டேஸ்டா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியா நம்மளே வீட்டில் atlappamத்தை செஞ்சு சாப்பிட்லாங்க. ஓகே, நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.